ஹலோ நியூ சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா
நயன்தாராவை பத்தி தாங்க பார்க்க போறோம். மன்னிப்பு கேட்ட nayanthara, ஜெய் ஸ்ரீராம் என்னை மன்னிச்சிடுங்க அன்னபூர்ணி சர்ச்சைக்கு பகிரங்கமாக நடிகை nayanthara மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. நடிகை nayanthara நடிப்புல அன்னபூர்ணி படத்துல இடம்பெற்ற வசனம் சர்ச்சையானது. அதை தொடர்ந்து நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து இந்த படம் நீக்கப்பட்டுருச்சு. ராமர் அசைவம் சாப்பிடுவாரு அப்படின்னு வரக்கூடிய வசனம் தான் சர்ச்சையானது. இந்த நிலையில nayanthara என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம் என குறிப்பிட்டு nayanthara ஒரு அறிக்கையை வெளியிட்டதுல ஜெய் ஸ்ரீராம் என்ன மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை nayanthara வெளியிட்டிருக்கிறாங்க. உத்வேகம் அளிக்கும் வகையில் பாசிட்டிவ் மெசேஜுடன் தான் படம் உருவாக்கப்பட்டது. யாருடைய மனதையும் புண்படுத்த அல்ல. நானும் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்தான். நாடு முழுவதும் உள்ள கோயில்களுக்கு செல்கின்றேன், அதுவும் அடிக்கடி செல்கின்றேன். இதை வேண்டுமென்றே செய்யவில்லை. மனம் புண்பட்டவர்களிடம் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கின்றேன் என்று nayanthara ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அறிக்கையை தான் இவ்வளவு நேரமா நீங்க பாத்தீங்க. நயன்தாராவுடைய நடிப்புல பல படங்கள் வெளிவந்திருக்குது. அவங்களுடைய திறமையான நடிப்பால ரசிகர்களை 42 வயசுலயும் கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க ஹீரோயினி பட்டத்தோட, அதுவும் லேடி சூப்பர் ஸ்டாருங்கிற ஹீரோயினி பட்டத்தோட. ஸோ nayanthara மன்னிப்பு கேட்ட இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க, ஏன் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.